நமது ஆன்மீக சொற்பொழிவிலே நமது வாத்தியார் சொல்லாதது எதுவும் கிடையாது. பல நூறு வருடங்களுக்கு, பல ஆயிரம் வருடங்களுக்கு தேவையான பொக்கிஷத்தை அருள் உரையாக, ஞானபத்திர கிரந்தமாக நமக்கு சொல்லிக் கொடுத்து செய்து காட்டி நமது வாத்தியார் யாரெல்லாம் வாத்தியார் நினைக்கிறாரோ அவருடன் அவர் இருக்கின்றார். ஒரு பழைய கால நிகழ்ச்சியை நாம் பார்ப்போமே. வாத்தியார் சொன்னார், அவருடைய பெரியவர்கள், அவருடைய மனைவி, குழந்தைகள், அவர்களுக்கு திருமணமான குழந்தைகள், பேரன் பேத்திகள் எல்லாம் தனது குருவுக்கு கொண்டு போய் அறிமுகம் செய்து செய்து வைத்து குருவிடம் ஒப்படைத்து குருகுல வாசத்திலே என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாத்தியார் இஷ்டப்படி அவருடைய முடிவுப்படி இவனுக்கு இது, இவருக்கு இது என்று பலவிதமான இறைப்பணிகளையும் தான தர்மங்களையும் சொல்லி கொடுத்து வளர்த்து ஆளாக்கி இன்று உலகிலே பெரும் நிலையிலே வளர்ந்த பல கோடி அடியார்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை. அதிலிருந்து இரண்டாவது தலைமுறை, அதில் முக்கால்வாசி அதை பின்பற்றுகிறார்கள். மூன்றாவதாக அதற்கும் பிறகு மூன்றாவது தலைமுறை பார்த்துட்டோம். இப்பொழுது பிறந்த குழந்தைகள் சாதாரணமாக நாலாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்பு கூட படிக்கலாம். அவர்கள் கொஞ்சம் ஏதோ அரையும் குறையுமாக கொஞ்சம் ஆன்மீகத்தை, கொஞ்சம் வீட்டை கவனிக்கிறார்கள், சொல்கிறதை கேட்குறாங்க. இல்லைன்னா குழந்தைகளுக்குள்ள பிடிவாதம், முரட்டு குணம் இப்படி இருக்கின்றது. ஆனால் இந்த இடைப்பட்ட தலைமுறையிலே திருமணங்கள் நடந்து அந்த வீட்டிற்கு புது மணப்பெண்ணோ புது மாப்பிள்ளையோ வரும் பொழுது அதில்தான் சங்கடமோ மாற்றமோ ஏற்பட்டு குழப்பம் ஆரம்பித்து விட்டது. இவர்களை இவர் இந்த வீட்டிலிருந்து போன பெண் அந்த வீட்டில் எது சொன்னாலும் நடக்காது. வெளியிலிருந்து புது மாப்பிள்ளை நம் வீட்டிற்கு வந்தால் அவரை நாம் கட்டாயப்படுத்த முடியாது. ஏனென்றால் அந்த மாதிரியான பயிற்சியற்ற மாப்பிள்ளையோ பெண்களையோ நாம் தேர்ந்தெடுத்து விடுவோம். ஜாதகம் பார்க்கிறோம், பொருத்தம் பார்க்கிறோம், நாள் நட்சத்திரம் பார்க்கிறோம், எல்லாம் பார்க்கிறோம். குணாதிசயங்களை கண்டிப்பாக ஆராய நம்மளால் மனிதர் மனித முயற்சியால் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு குணம், ஒரு நாளைக்கு மறுகுணம். முதலிலே வெளி பழக்க வழக்கங்களில் ஒரு பக்கம் இருக்கட்டும், உத்தியோகங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய சேர்க்கைகள் திருமணத்திற்கு முன்பாக, திருமணமான முதல் நாளிலிருந்து அவனுடைய தலைவிதியானது மாறிக்கொண்டே வரும்.
அடுத்தாப்புல ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றது, பிறந்தது. அதற்கு பிறகு பல மாறுபட்ட கருத்துக்கள், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒன்று ஒத்து போகிறது, இல்லைன்னா ஒத்துக்காமையே போகிறது. இது அநேகமான பல குடும்பங்களிலே நடக்க தொடங்கிவிட்டது. காரணம், பெரியவர்கள் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக நழுவ விட்டது, விட்டு விட்டது, தவற விட்டது. தன்னுடைய நான்காவது தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது பிடிவாதமோ முரட்டு குணமோ முடியாது என்கின்ற எதிர்ப்பு குரல் ஓங்கி ஒலிக்கின்றது. அதனுடைய விளைவு அதுதான் கிரகஸ்திதி. மந்த மந்த புத்தி மந்த கதி, நீ என்ன சொல்வது நான் என்ன செய்வது, அப்படி என்கின்ற நிலைக்கு காரணம் என்றால் இயற்கையான தெய்வங்கள், இயற்கை கோள்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இவைகளை வணங்குவதை அடியோடு குறைத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் இது அதிகமாகி கொண்டிருக்கிறது. அவரவர்கள் குடும்ப குல பெரியவர்கள் வழக்கப்படி செய்ததை வாசலில் கோலம் போடுவது, வாசல் தெளிப்பதிலிருந்து எல்லாத்தையும் விட்டாச்சு. மொக்கு மாவு கோலத்தில் ஆரம்பிச்சாச்சு. ஸ்டிக்கர் புட்டை எடுக்க முடியாது என்கின்ற தீவிரமான முடிவில் அநேகமாக எல்லோரும் வந்துவிட்டார்கள். இவர்கள் செல்லும் இடத்திலும் அந்த தீவினை சக்திகள் உள்ளே புகுந்து விளையாட்டு காட்டும். அது எப்படி காட்டும்? தீவினை சக்திகளை காட்டும். என்னதான் இவர்கள் புண்ணியம் தானம் தர்மம் செய்திருந்தாலும் அவர்கள் உள்ளே நுழையும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள சாவி இல்லாமல் திருடன் உள்ளே நுழைஞ்சிட்டான்னு சொல்லுவோம் இல்லையோ, அதே போல தீவினை சக்திகள் உள்ளே புகுந்து கடுமையாக தாக்கும். இது நாளுக்கு நாள் இனிமேல் எந்த வீட்டில் எது நடக்கும். ஐந்து வயது குழந்தைகள், இதுதான் நம்முடைய கண்களால் பார்க்க வாத்தியார் சொல்வார் அந்த காலத்திலே, ஐந்து வயது நிறைந்தவுடன் ஒன்றாம் கிளாஸு சேரு. ஆனால் அஞ்சு வயசுக்குள்ளே இப்போ மூணு கிளாஸ் முடிக்கிறது மாதிரி படிப்பை முடிக்கிறாங்க. ஆனால் அதே எட்டு வயது ஆகிவிட்டதென்றால் அந்த குழந்தை பலவிதமான நமக்கு பிடிக்காத, சமுதாயத்துக்கே பிடிக்காத தவறான குணப்பாடுகளுடன் செயல்பட ஆரம்பித்து விடும். அதுவும் குறிப்பாக நமது ஞானபத்திர கிரந்தத்திலே எழுதாத ஒரு நூலாக கிளவியாக எட்டு வயதிலிருந்து பதினைந்து வயதுக்குள் உட்பட்டு இப்பொழுது இருக்கும் ஜெனரேஷன் மீண்டும் வரப்போகின்ற அத்தனை பேருக்கும் இனிமேல் சொல்ல முடியாத நித்தியம் ஒரு சோதனை, நித்தியம் ஒரு வேதனை வந்துதான் தீரும். மருத்துவரிடம் காட்டுகிறோம், நமக்கு வியாதி வருகிறது, ஒரு மருந்து கொடுக்கிறாரு, அது நிவாரணமாகிறது, நிவர்த்தி ஆகிவிடுகிறது. வைத்துக்கொள்வோம், மருத்துவரை பாராட்டுவோம்.
ஆனால் பக்க விளைவு என்ன ஏற்படும், ஏற்பட்டது என்கின்றதை சொல்வதும் கிடைப்பா கிடையாது, கேட்பதும் கிடையாது. அடுத்த வைத்தியம், அடுத்த வியாதி ஒன்று தோன்றும். அதுபோல்தான் குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தொழில். தொழில் பத்து பேர் நூறு பேர் ஒரு பெரும் கூட்டு குடும்பம் எங்கிருந்தாலும் பார்த்தாலாம் இனிமேல் தனித்தனியாக போவதற்கான வாய்ப்புகள் கிரக சூழ்நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, கோல்சார ரீதி, கோள்களின் கிரகங்களினுடைய ரீதிகள் அப்படித்தான் செய்யும். எங்கே நீதி என்று நாம் செய்கின்றோமோ அங்கே நீதி கிடைப்பது மிக மிக துர்லபம். நீதியை எங்கே போய் வாங்குவது அப்படின்ற நிலையில் வரும். உண்மையை சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், பெரியவர் சொன்னால் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு தினமும் ஒரு நல்காரியம் செய், தினமும் ஒரு ஆத்ம விசாரம் செய் என்பதை கண்மூடித்தனமாக மறந்து மறைத்து முரட்டுத்தனமாக விட்டு விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் பெரியவர்கள் மனசு கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நமது பெரும் மூத்த அடியார்கள் படும் பா பெரும்பாடு ப சொல்ல முடியாத பாடுகளை பட்டு அதில் வெற்றி காண்பது இல்லை. ஏன்? அந்த குழந்தையும் அதை ஈடுபட்டால்தான் இரண்டு மாடு பூட்டிய வண்டி எப்படி செல்லும், நாலு சக்கரம் உள்ள கார் எப்படி செல்லும்? ஆயினால் ஒரு சக்கரம் இயங்கும் பொழுது அவர்கள் செய்த பலனுக்கு உள்ளது மட்டும்தான் நடக்குமே தவிர இனிமேல் வரும் எதிர்கால சந்ததியினருக்கு சொல்லுவாளே எல்லாம் இனிமே அவன் விட்ட கதின்னு, அவன் என்னைக்கோ விட்டுட்டான் கதி, இனிமேல் இப்படித்தான் பிறக்கும். ஏனென்றால் எந்தெந்த காலத்திலே எந்தெந்த பருவத்திலே என்னென்ன செய்ய வேண்டும் என்று அந்த நிலை மாறி பருவம் அறியாத நேரத்திலே, பருவம் வராத நேரத்திலே திருமணம் நடக்கும் ஒரு அவல நிலை வந்துவிடும். அதாவது நம்ம நினைக்கிறோம், எனக்கு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேங்க, நான் எனக்கு இனிமே என்ன, நான் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஒரு இடி இடிக்கும் பாருங்க, பெரிய இடியாக விழும். அந்த இடி என்னன்னு தெரியாது. நட்சத்திரத்திலே பெயர் வைப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன சோதனை எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஜாதகக்காரர்களோ பஞ்சாங்கக்காரர்களோ ஜோசியக்காரர்களோ எடுத்து சொன்னால் கொஞ்சம் நஞ்சம் ஜோசியருக்கு வர கலெக்ஷனும் போயிடும். ஏனென்றால் ஜோதிஷத்தினுடைய ஆழம் மிக புனிதமான அதிகமான ஆழம் கொண்டது. இப்படி ஒவ்வொரு நாளை பற்றி பேசும்பொழுது இனிமேல் எதிர்கால சந்ததியினர் ஏதோ கொஞ்சம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அவங்களுக்குள்ள குழந்தைகள் வரையும் ஏதோ கொஞ்சம் சீர்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாமே தவிர இனிமேல் பிறக்கின்ற பிறந்திருக்கின்ற குழந்தைகளை கண்டிப்பாக இப்போதே நீங்கள் திருத்தி முறை முறையாக வளர்க்கவில்லை என்றால் ஐந்து வயதை தாண்டியவுடன் தெரிந்துவிடும் உங்களுடைய நிலைமை.
நீங்கள் சம்பாதிக்கும் எங்கும் நீங்கள் ஈட்டும் பொருள் குழந்தை பார்ப்பதற்கும் வீடு கூட்டுவதற்கும் அதற்கு கவனிப்பதற்கும் நீங்கள் சம்பாதிக்கின்ற எத்தனை பொருளாக இருந்தாலும் அதற்கு செலவாகி நிம்மதியற்ற வாழ்க்கை. முன்னிலே நடந்தது குடும்ப நல வழக்கு கோர்ட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு. இனிமேல் நடமாடும் குடும்ப நல வழக்கு கோர்ட்டுகள் வரும். எந்த குடும்பத்திலும் சிரிப்பு சில நிமிடங்கள் சிரிக்கின்ற, அதாவது என்னைக்குடா தீபாவளினா சிரிக்கிற அன்னைக்கு தான் தீபாவளிம்பாங்க, வெடிக்கிற அன்னைக்கு தான் தீபாவளி. அதுபோல் ஒவ்வொரு நாளும் வேதனைக்கு உரிய கிரகங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிற துஷ்ட கிரகங்கள், துஷ்ட தேவதைகள், கெட்ட தேவதைகள் பூமிக்கு இறங்கி பல ஆண்டுகளாகி தன்னுடைய வேலையை கடுமையாக ஆரம்பித்து விட்டது. கோயில் திருப்பணிகள் அரையும் குறையுமாக ஏமாற்று வேலையாக அப்படியும் இப்படியுமாக செய்யும் எண்ணத்துடன் சில பேர் இருப்பார்கள். எல்லாவற்றிலும் தவறு, பூஜையிலே அரையும் குறையும், செய்கின்ற காரியத்திலே ஒரு பிடிப்பு நம்பிக்கை இல்லாமல் செய்வது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்களை குழந்தைகளை பெற்றவர்கள் ஒரு தகுந்த வயதுக்கு சின்ன குழந்தையா இருக்கும், இப்பொழுதே திருத்திக் கொள்வதற்கு உங்களுடைய குருவிடம் கேட்டு ஒரு முறை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிட்டலாமே தவிர அது சொல்ல முடியாது. அநேகமாக ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்க, இல்லை பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறாங்க, புதுசாக ஒரு குழந்தைய படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிச்சிட்டிங்க, தயவு செய்து உங்களுடைய எந்த குரு இருந்தாலும் உங்களுடைய குருவை நல்ல சர்க்குரு, குரு என்பது பல நிலையில் இருக்கின்றார்கள், சர்க்குரு கூறுவதை கேட்டு, உதாரணமாக பெரியவர்கள் ஆதீனங்களை மடாதிபதிகளை கேட்பார்கள். காஞ்சி மகாபெரியவாளை கேட்டால், சிருங்கேரி மகா சன்னிதானங்களை கேட்டார். இப்படி அவருடைய வழித்தோன்றல், இப்படி வேத வித்து வேதங்கள் தெரிந்தவர்கள், திருமறைகள் வேதமறைகள் ஓதுபவர்களை ஒரு குருவாக வைத்திருந்தவர்கள் இப்பொழுது தனது ஊரை விட்டு தனது கிராமத்தை விட்டு சொகுசான இடத்திற்கு சென்று விட்டார்கள். மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வர முயற்சி செய்தாலும் இந்த சிறிய தலைமுறைகள் ஒத்து வராமல் அவருடைய ஆசையை நிராசையாக செய்துவிட்டு குடும்பமானது அநேகமாக எல்லா வாழ்க்கையும் பாருங்கள், பதினைந்திலிருந்து இருபது வயதுக்குள் வாழ்க்கையானது முடிந்துவிட்டு அவல நிலை ஏற்பட்டு மிக வேதனைக்கு வரும். செல்கின்ற இடங்கள் திரும்பி எப்படி போயிட்டு எப்படி வரப்போறா என்கின்ற கவலை பெரியவர்களுக்கு பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு யாருக்கும் இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் அவரவர்கள் துறையிலே மிக மிக எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருப்பதற்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அவரவர்கள் குல வழக்கப்படி கையில் காசி கயிறு, மாசி சரடு, காப்படாமங்கல கர சரடு இவைகளை கண்டிப்பாக அணிந்து கொள்ளுங்கள். எந்த துறையிலும் வன்முறையும் பொய் புரட்டு பொறாமை போட்டி செய்வினை பில்லி சூனியம் இவைகள் தலை தூக்க ஆரம்பித்து விடும். அது இன்றிலிருந்து கூட தொடங்கலாம், நேற்றிலிருந்து தொடங்கியிருக்கலாம். இன்று ரிஷி பஞ்சமிக்கு இன்றைக்கு பல கோடி மகான்களுக்கு சித்தருக்கு ரிஷிக்கு அர்க்கியம் கொடுத்தவர்கள் ஏதோ இந்த ஒரு வருடத்திற்கு போன வருஷம் பூரா நீங்கள் கொடுத்த அர்க்கியத்தில் அவருடைய பசி ஆறி இருந்தார்கள். இந்த வருடம் நீங்கள் செய்தது அவருடைய களைப்பு தீர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் செய்வார்கள். இப்படி நம்பிக்கை இல்லாமல் ஒரு காலத்திலே திருவண்ணாமலையிலே பத்து பேர் நூறு பேர் இருநூறு பேர் வருவது மிக அரிதாக இருந்தது. வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மிக அதிகமாக வந்து கிரிவலம் வருவார்கள். நமது நாட்டிலே கிரிவல பஞ்சமாகிவிட்டது. ஒரு கோயிலை சுற்றி வா என்று சொன்னால் கால் முடியலை, குளத்தை சுற்றி வா என்றால் பயமாக இருக்குது. இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு அலுப்பு சலிப்பு தோன்றிவிட்டது. ஏன் என்கின்ற நிலை, ஏன் பெற்றோம் ஏன் வளர்த்தோம் என்கின்ற ஒரு மன ஏக்கத்தில் தடுமாறப் போகின்ற பெற்றோர்கள் பல கோடி இருப்பார்கள். ஆனால் அதற்கு வழி இருந்தால் உங்களுடைய குருவை உடனடியாக நாடி ஏதாவது வழி இருந்தால் செய்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் இறையருளால். நாம் இறை என்றால் இன்ன மதம் இன்ன கடவுள் என்று சொல்ல, இறைவன் பெரியவன், படைத்தவன் பெரியவன், படித்தவன் சிறிய சிறியவன். ஆனால் என்றோ எழுதிவிட்டான் தலையில். அதை நாம் சரியாக நடத்தி கொள்ள வேண்டும் என்றால் ஒரு குரு இருந்தால்தான் நம்முடைய தலைவிதியை பார்த்து இப்படி நடத்துவார். எல்லா இடங்களிலும் பலவிதமான அருள்வாக்கு, ஜோதிஷம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்ற இருக்கின்றார்கள். சிலவற்றை நடப்பது போல சொல்லிவிடுவார்கள், பலவற்றை அரையும் குறையுமாக கற்றுக்கொண்டு செய்கின்றார்கள். அவர்கள் திருத்தி நல்ல விதமாக செய்தால் உலகத்திற்கும் நல்லது. பிரபலாரிஷ்ட யோகத்திலே கடுமையான திருமணம் இந்த வருடம் நடந்தது. பிறந்த குழந்தைகள் மிக மிக வேதனை அடைகின்றது. பல பல குழந்தைகள் எங்கே சென்றது என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செய்தித்தாள்களை பார்க்கிறோம். பல பேர் சொல்லி அழுகின்ற குரலை கேட்கின்றோம். வெளியில் சென்றவன் திரும்பி வரவில்லை, பொருளாதாரத்தில் சிக்கல், மனமுடைந்து வீடை விட்டு ஓடிவிடுகின்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நல்ல குடும்பத்திலே ஒரு சொல்லுவாங்களே, காய்க்கின்ற மரத்திலே கல்லடிப்படும் என்று. அப்படிப்பட்ட பல குடும்பங்கள் இப்பொழுது அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றது. தயவு செய்து உங்களுடைய வீட்டிலே நடக்கின்ற எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஒரு நல்ல ஆலயத்தை தேர்ந்தெடுத்து, கோயிலை தேர்ந்தெடுத்து அங்கே வைத்தால் அந்த இறைவன் பார்த்து கொள்வான். அதையும் மீறி விதிதான் வெல்லும். நாங்கள் எங்களுக்கு பெரிய இடம் வேண்டும், சத்திரம் ஒதுக்க வேண்டும், நாங்கள் எங்களுடைய பலம் பரம்பரை குல வழக்கம் என்று சொல்வார்கள். அதற்கு கண்டிப்பாக எந்த குருவும் அதாவது உங்களை செய்யாதே என்று தடுக்க மாட்டார்கள். விதி தன் வழியே போகட்டும், ஆறு தன் வழியே ஓடட்டும், அதை தடுக்க அணைப்பட மாட்டார்கள். ஆனால் விதிதான் வலியது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.